அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிஎஸ்பி ரியல் எஸ்டேட் திண்டுக்கல். நாம் இப்போ பார்க்குற இடம் ஒரு 4.5 ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வடமதுரையிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் தென்னம்பட்டி ரோட்டில் உள்ள கட் ரோட்டில் இருக்குது. கட் ரோட்லேருந்து மண் பாதை அரை கிலோமீட்டர் வந்துடணும். 20 அடி பாதை, பொது பாதை தான். மலை அடி வாரத்துக்கு பக்கத்தில் வந்துடும். தரிசாக தான் இருக்குது, செம்மண் காடு தான். நம்ம இடத்த சுற்றிலும் தோட்டங்கள், விவசாய நிலம் தான். அங்கங்கே தோட்டத்தினுடைய வீடுகள் தான் அமைஞ்சிருக்கு. குறைந்த விலையில் இடம் வாங்கினோம்னா இந்த இடம் செட் ஆகும். ஏக்கரின் விலை பார்த்திங்கன்னா ஏக்கர் 11 லட்சம் சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தால் குறைச்சி பேசிக்கலாம். விவசாயம் பண்ணி இப்போ விவசாயம் பராமரிப்பு ஆள் இல்லாமல் விட்டாங்க. மானாவாரி விவசாயம் பண்ணியிருந்தாங்க முன்னுக்க, இப்போ கிடையாது. இங்கிட்டு வந்து அதிகமான விளைச்சல் என்னென்னு பார்த்தீங்கன்னா முருங்கை அதிகமாக அங்கே விவசாயம் பண்ணுவாங்க. நம்ம இடத்துக்கு அருகாமையில் வந்து பார்த்திங்கன்னா தோட்டங்கள் இருக்குது. இபி சர்வீஸ் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். போர் எதுவும் கிடையாது, எம்டி லேண்டு தான். இடத்த வாங்கி உற்பத்தி பண்ணிக்கணும். எரியோடு வழியாகவும் இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துடலாம்.